மோலி ஒரு பால் வேலைக்காரி. அவள் பசுக்களை பால் கறப்பதும் பால் விற்பதும் அவளது வேலை. தன்னிடம் இப்போது இல்லாத பணத்தில் வாங்கும் பொருட்களை பற்றி அவள் பகற்கனவு காண்பாள். ஒரு நாள் அவள் பால் நிறைந்த வாளியை சுமந்து சந்தைக்கு சென்று கொண்டிருந்தாள். அவள் செல்லும் வழியில் ஒரு கோழியை கண்டாள். ஒரு கோழியை வாங்கி அதன் முட்டைகளை விற்பது பற்றி பகற்கனவு காண ஆரம்பித்தாள். மற்ற பால் வேலைக்காரிகளும் மோலி முட்டை மற்றும் பால் விற்றால் கிடைக்கும் பொருட்களை பார்த்து மிகவும் பொறாமைப்படுவார்கள் என்று அவள் கனவு காண ஆரம்பித்தாள். பின்னர் அவள் கனவின் உற்சாகத்தில் வாளியிலிருந்த எல்லா பாலையுமே கொட்டிவிட்டாள். அவள் ஒரு வெற்று வாளியுடன் தன் வீட்டிற்கு திரும்பி சென்றாள். தன்னிடம் பணமில்லை. இந்த சம்பவத்திற்கான காரணத்தை அவளுடைய அம்மா அவளிடம் கேட்டாள். கோழிகள் குஞ்சு பொரிக்கும் வரை எண்ணக்கூடாது என்று அவளுடைய அம்மா போதித்த முழு கதையையும் மோலி அவளிடம் சொன்னாள். நீதி: இந்த கதை நாம் பகற்கனவு காணக்கூடாது, மாறாக நமது இலக்குகளை நோக்கி யதார்த்தமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கற்பிக்கிறது. நன்றி.